நவம்பர் மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை இன்று உலகளாவிய ரீதியில் குறிப்பாக இந்தியாவில் இன்னும் ஒரு மாபெரும் வெடிப்புச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இன்றைய தினம் பகல் வேளையில் இலங்கையில் ஒரு பஸ் விபத்தின் பொழுது கிட்டத்தட்ட நாற்பது பேர் காயமடைந்து ஒருவர் மரணித்திருப்பதாக செய்திகளை நாங்கள் கண்டிருந்தோம். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் குறிப்பாக இந்திய தேசத்தினுடைய தலைநகர் புதுடில்லியில் செங்கோட்டைக்கு அருகில் மிகப்பெரிய ஒரு வெடிப்புச் சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த வெடிப்புச் சம்பவத்தினை பொறுத்தவரையில் இதுவரையில் எட்டு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதிகமானோர் வந்து காயமடைந்து இப்பொழுது வைத்தியசாலையிலிருந்து அனுமதிக்கப்பட்டிருப்பதாக இந்தியாவிலிருந்து கிடைக்கக்கூடிய செய்திகள் மூலமாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. கார் ஒன்றுக்குள் இருந்துதான் இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் வந்து நிகழ்ந்திருக்கின்றது. இது ஒரு தீவிரவாத தாக்குதலாக இருக்கலாம் என்ற வகையில் தான் இப்பொழுது பல கோணங்களிலும் கூட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அந்த காட்சிகளை கண்டவர்கள் சொல்லும் பொழுது பாரி ஒரு தீப்புழம்பு எழுந்து அதன் மூலமாக அந்த வெடிப்புச் சம்பவம் நிகழ்ந்ததாக சொல்லப்படுவது மட்டும் இல்லாமல் வந்து பல கிலோமீட்டருக்கு தூரங்களுக்கு அந்த சத்தங்கள் கேட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே உடல்கள் உடல் மனித உடலங்கள் வீதிகள் அப்படியே சிதறி கிடக்கக்கூடிய காட்சிகளையும் ஒருவர் வந்து பார்த்தவர் வந்து விவரித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த நிகழ்வானது இந்தியாவில் மீண்டும் தீவிரவாத தாக்குதல் ஆரம்பித்து விட்டதோ என்ற வகையில் தான் இப்பொழுது என்ன தோன்றுகிறது. எனவே வந்து அதிகமான நாடு முழுவதும் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருப்பதாக இந்தியாவிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவல் மூலமாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. எனவே பல காலங்களாக இந்திய தேசத்தில் வந்து எந்த விதமான தாக்குதலோ எந்த விதமான இப்படியான அசம்பாவித சம்பவங்களும் இடம்பெறவில்லை. ஆயின் கூட இன்றைய தினம் இடம்பெற்ற இந்த சம்பவமானது உலகளாவிய ரீதியில் மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. சற்று நேரத்துக்கு முன்பாக தான் இந்த பாரிய வெடிப்புச் சம்பவம் வந்து நிகழ்ந்திருக்கின்றது. எனவே இந்த சம்பவத்தினை தொடர்ந்து இந்திய தேசத்திற்குள் தீவிரவாதிகள் மீண்டும் ஊடுருவி மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்துவதற்கான ஒரு திட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்களா, இல்லை என்று சொன்னால் வந்து இது தொடர்ச்சியான ஒரு தாக்குதலாக இருக்குமா, இல்லை என்று சொன்னால் எதேர்ச்சியான ஒரு தாக்குதலாக இருக்குமா என்பது வகையில் தான் இப்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. எனவே இந்த தாக்குதலை பொறுத்தவரையில் இப்பொழுது வரையில் வந்து எட்டு பேர் மரணித்திருக்கிறார்கள். இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கலாம் என்பதாக சொல்லப்படுகின்றது. அதிகமானோர் வந்து இப்பொழுது வைத்தியசாலையிலிருந்து கொண்டு செல்லப்படுகின்றார்கள், குற்றுயிரும் குலையுயிருமாக. எனவே இவர்கள் எத்தனை பேர் வந்து உயிர் பிழைப்பார்கள், எத்தனை பேர் வந்து மரணிப்பார்கள் என்பதாக தெரியாது. ஆனாலும் கூட இப்பொழுது சரியான விவரங்களை வந்து கணிக்க முடியவில்லை. அருகில் இருக்கக்கூடிய நிறைய கடைகள், பொதுமக்கள், அதே நேரத்தில் வாகனங்களுக்கும் அதிகமான பலத்த சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. எனவேதான் இந்த செய்தி இப்பொழுது முழு இந்தியாவையும் மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. எனவே இப்பொழுது இடம்பெற்றக்கூடிய இந்த வெடிப்புச் சம்பவமானது தீவிரவாத தாக்குதலா இல்லை சாதாரணமான ஒரு வெடிப்பு சம்பவம், ஆனாலும் கூட இது ஒரு குண்டு வெடிப்பு சம்பவம் என்பதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இது எதேர்ச்சியாக நடைபெற்ற ஒரு சம்பவமா, இல்லை சொன்னால் யாராவது திட்டமிட்டு செயல்பட்டார்களா, இல்லை சொன்னால் குண்டுகளை அங்கே கொண்டு வந்து வைத்து இந்த சம்பவத்தினை நிகழ்த்தினார்களா என்ற வகையில் தான் இப்பொழுது ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன, விசாரணைகளும் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. எது எப்படியோ இன்றைய தினம் பத்தாம் தேதி குறிப்பாக இந்திய வரலாற்றில் ஒரு கரைப்படிந்த ஒரு நாளாக அமையப்போகின்றது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. உங்களுக்கு தெரிந்திருக்கும், தமிழகத்தில் கரூர்ல விஜயினுடைய கூட்ட நெரிசலில் சிக்கி அதிகமானோர் வந்து மரணித்திருந்தார்கள், முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள். எனவே அதனைத் தொடர்ந்து இந்த சம்பவமானது முழு இந்தியாவும் மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிக்கும், அதே நேரத்தில் வந்து அதிகமானோரை வந்து இது மிக மிகப்பெரிய ஒரு தாக்கத்துக்கு உள்ளாக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
क्या हुआ सर, आप क्या बता पाएंगे कुछ? नहीं कुछ नहीं, हम ये देखे लपट देखा, अपने छत से देखा, तभी मैं नीचे उतर के आया कि जरा देखूं कहाँ आग है, और तो पता पता नहीं।
எனவே இந்த சம்பவம் குறித்தான ஏனைய முழுமையான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கின்றேன். எனவே தொடர்ச்சியாக என்னுடைய அஹ், விஜய் தினேஷ் வீலாக் என்ற யூடியூப் தளம், Dinesh Sundar என்ற என்னுடைய ஃபேஸ்புக் தளம் மூலமாக இணைந்திருங்கள்.
किसी तरह की कोई।
இது குறித்தான மேலதிகமான தகவல்களை இன்னும் அஹ், திட்ட தெளிவோடு சேத விவரங்கள், அது மட்டும் இல்லாமல் முன்னெடுத்திருக்கக்கூடிய அஹ், பாதுகாப்பு நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு இந்த தாக்குதலுடைய தீவிரத்தன்மை வந்து காணப்பட்டிருக்கின்றது, இது தீவிரவாத தாக்குதலா, சாதாரணமான தாக்குதலா, இல்லை சில ஒரு திட்டமிட்ட செயற்பாடா என்ற வகையில் பல்வேறு விடயங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எனவே தொடர்ச்சியாக என்னுடைய காணொலிகளோடும் யூடியூப் தளத்தோடும் இணைந்திருங்கள். இது குறித்தான விடயங்களை தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மீண்டும் இன்னும் ஒரு காணொலியோடு சந்திக்கின்றேன். நன்றி.
फटने वाली।